என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. என் குழந்தையே, நீ நடக்கிற பாதையில் சோதனைகள் எழும்பும் போது உன் இதயம் நடுங்கிக் கொள்வதை நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் இது எனக்குப் பறையா என்று கேட்கிற ஒலி எனக்கே முதலில் கேட்கிறது. அந்தக் குரலில் இருக்கும் வலி என் இதயத்தை குத்துகிறது. ஆனாலும் அந்த வலியை நான் உன்னிடமிருந்து எடுத்து என் கரத்தில் வைத்துக் கொள்கிறேன். ஏனெனில் நீ தனியா அல்ல. நீ ஓடிப்போய் மறைந்தாலும் என் பார்வை உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் பாதை எவ்வளவு இருள் இருந்தாலும் என் ஒளி உன்னுக்கு முன்னேயே நிற்கிறேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் நீ சுமந்து கொண்டிருக்கும் கவலைகள் பல வருடங்களாக உன் ஆவியை இறுக்கிக் கட்டி வைத்திருக்கிறது. நீ அதை யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் மனசுக்குள் மட்டும் தாங்கி வந்திருக்கிறாய். யாரும் கேட்கவில்லை, யாரும் கவனிக்கவில்லை என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் என் கரம் உன் தோளில் உள்ளது. நான் உன்னிடம் சொல்கிறேன், எனக்கு சொல். உன் வலி, உன் பயம், உன் இழப்பு, உன் அழுகை எல்லாம் என் பாதத்தில் போட்டு வா. நான் அதை எடுத்துக்கொண்டு ஆற்றுவேன். உன் ஏக்கத்துக்கு நான் பதில் தருவேன். நீ உன் வாழ்க்கையில் நீண்ட இரவுகளை கடந்திருக்கிறாய். அந்த இரவுகளில் உன் இதயம் துடித்தது, கண்ணீர் வழிந்தது, சுவாசம் கனிந்தது. நான் பார்த்திருக்கிறேன். நான் பக்கத்தில் இருந்திருக்கிறேன். நீ தூங்க முடியாத போது என் கைகள் உன் தலையின் மேல் நிழலாக இருந்திருக்கிறது. உன் கண்கள் மூடிக்கொள்ளும் அந்த நொடியில் நான் உன் உள்ளத்தில் ஒரு அமைதியை ஊற்றினேன். அந்த அமைதி உனக்குத் தெரியாமலேயே உன் இதயத்தை மெதுவாகத் தொடுகிறது. உன் இரவு வெட்டாமல் விழுந்ததே என் செயலின் சான்று. குழந்தையே, நீ உன் கடந்த காலத்தைப் பற்றி சிந்திக்கும்போது சில சம்பவங்கள் உன்னை இன்னும் காயப்படுத்துகிறது. அந்த நினைவுகள் உன் உள்ளத்தில் சில நேரங்களில் நெருப்பைப் போல எரியும். நான் அறிந்திருக்கிறேன். அந்த நெருப்பை அணைக்க நான் அருகில் வருகிறேன். நான் உன் மனதை மாற்றிக்கொள்ளச் சொல்ல வரவில்லை. உன் இதயத்தின் காயத்தை நான் தான் குணப்படுத்த வேண்டும் என்பதற்காக வருகிறேன். நீ என்னை நோக்கி ஒரு சிறு மூச்சு கூட விட்டால் என் கரம் உன் காயத்தில் தொடும். அந்த தொடுதல் உன் ஆன்மாவை ஆற்றும். நீ உன் வாழ்க்கையில் உன்னை நம்பாதவர்களால் புண்பட்டிருக்கிறாய். சிலர் உன்னிடம் துரோகமாக நடந்திருக்கிறார்கள். சிலர் உன் உண்மையை புரிந்து கொள்ளாமல் உன்னை தள்ளிவிட்டார்கள். சிலர் உன்னிடம் சிரித்தபடி உன் பின்னால் உன்னை தகர்த்திருக்கிறார்கள். இவையெல்லாம் உன் உள்ளத்தில் ஆழமான ஓட்டங்களை உருவாக்கிவிட்டது. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், அந்த ஆழத்தை நிரப்பக்கூடியவன் நான்தான். நான் உன்னிடமிருக்கிற அன்பு எந்த மனித அன்பையும் மீறி நிற்கிறது. மனித அன்பு மாறும், நிலை தளரும். ஆனால் என் அன்பு சீர்மாறாத பாறை. நீ நம்பிக்கையோடு என் அருகே வரும்போது அந்த அன்பு உன் உயிரை புதிய வலிமையாக்கும். நீ உன் உள்ளத்தில் சில சமயம் உன்னை குற்றம் சாட்டிக் கொள்கிறாய். நான் தவறானவன், நான் தகுதியில்லாதவன் என்று உன் உள்ள குரல் உன்னை துன்பப்படுத்துகிறது.
என் குழந்தையே, அவை உன் ஆவி மீது சுமையாய் விழும் பொய்ச் சொல்லாடல்கள். நான் உன்னை அப்படிக் காணவில்லை. நீ எத்தனை தவறு செய்தாலும் என் அன்பை நீ மாற்ற முடியாது. உன் தவறே என் அன்பை மறைக்காது. என் அன்பே உன் தவறுகளை புதைக்கும். நான் உன்னை பரிசுத்தமாக்க வருகிறேன், குற்றம் சொல்ல வரவில்லை. குழந்தையே, நீ என் கண்களில் அருமை. நீ உன்னை மறைத்துக் கொண்டாலும் நான் உன்னை வெளிப்படையாகப் பார்க்கிறேன். நீ உன் உள்ளத்தில் என்ன நினைக்கிறாயோ அது கூட என் கண்களில் வெளிச்சம் போல தெரிகிறது. நீ என் ஆலோசனையைத் தேடினால் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் மனதில் எழும் குழப்பம் என் ஆவி தொட்டால் நீங்கும். உன் இதயத்தில் இருக்கும் சந்தேகம் என் ஒளி படும்போது கரையும். நீ சில சமயம் என்னிடம், மேலும் நான் எவ்வளவு தாங்குவேன் என்று கேட்கிறாய். என் குழந்தையே, உன்னை தாங்க நான் இருக்கிறேன். நீ வாழ்க்கையை உன்னால் சுமக்க வேண்டியதில்லை. நீ சுமக்க வேண்டியதும் இல்லை. நான் உனக்கு துணை நிற்கும் போது எந்த பாரமும் உன்னை நொறுக்க முடியாது. நீ என் வயிற்றில் சுமக்கப்படும் ஆட்டுக்குட்டி போல என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் அச்சம் என் சத்தத்தைக் கேட்டதும் பறந்துவிடும். நீ ஆண்டுகள் கடந்தும் பதிலின்றி காத்திருக்கும் சில ஜெபங்கள் உன்னிடம் இருக்கிறது. அந்த காத்திருப்பு உன்னை தளரச் செய்திருக்கிறது. ஆனால் குழந்தையே, நான் மௌனமாயிருந்தால் அது மறுப்பு அல்ல. மௌனம் என்பது நான் உனக்கு கொடுக்கப் போகிற ஆசீர்வாதம் இன்னும் பெரியது என்பதற்கான குறியீடு. நான் பதிலளிக்காதது உன்னை தண்டிப்பதற்கல்ல, உன்னை தயார் செய்யும்படி. நான் கொடுக்க நினைக்கும் பரிசு உன் ஆவியை உயர்த்தும். நீ நேரம் பூர்த்தியாகும் வரை நம்பிக்கையுடன் காத்திரு. நீ உன் உள்ளத்தில் நான் எப்போது அமைதியாயிருப்பேன் என்று கேட்கிறாய். குழந்தையே, அமைதி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, அது நான் உன் உள்ளத்தில் ஊற்றும் ஒளி. நீ என் அருகே வரும் ஒவ்வொரு நொடியும் என் சாந்தி உன் மனத்திலே தங்குகிறது. அந்த சாந்தி உன் ஆன்மாவைத் தழுவி மெதுவாக உன்னை மாற்றுகிறது. நீ உணராமலிருந்தாலும் உன் உள்ளம் தினமும் புதியதாகிறதென்று நான் பார்க்கின்றேன். நீ இப்போது இருக்கும் நிலையை பார்த்து நீ குழம்புகிறாய். ஆனால் நான் உனக்குத் தெரியாத எதிர்காலத்தை ஏற்கனவே பார்த்துவிட்டேன். நீ உடைந்து போனது போல தோன்றும் உன் இதயம் நாளை என் ஒளியில் எழுந்து நிற்கும். நீ கண்ணீர் சிந்திய கண்கள் நாளை புன்னகையால் ஒளிரும். நீ ஏக்கத்தில் விழும் சுவாசம் நாளை மகிழ்ச்சியாக மாறும். குழந்தையே, உன் பாதை இருட்டாகத் தோன்றலாம். ஆனால் நான் முன்னால் நடந்து ஒளியாய் நிற்கிறேன். நீ என் வெளிச்சத்தில் நடக்கும்போது உன் இருள் உன்னை கவ்வ முடியாது. நான் உன் முன்னால் உன் கால்களை வழிநடத்துகிறேன். நீ தவறி நடக்கும்போதும் என் கரம் உன் தோளைத் தாங்குகிறது. நீ விழும்போதும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ என்னை அழைக்காத போதும் நான் உன்னை பதிலளிக்கிறேன்.
என் அன்பு உன்னை தாண்டி ஓடும் பெருவெள்ளம். நீ அதை நிறுத்த முடியாது. நீ அதை மந்தமாக்கவும் முடியாது. நீ உன் உள்ளத்தில் மறைத்து வைத்திருக்கும் ஆழமான கனவுகள் உண்டு. அவை பிறரால் நசுக்கப்பட்டிருக்கலாம். நீ அவற்றை பூமிக்குள் புதைத்து விட்டிருக்கலாம். ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நான் கொடுத்த கனவுகள் அழிவதில்லை. நான் வைக்கும் விதைகள் வாடிவிடுவதில்லை. நீ உன் உள்ளத்தில் உருகிய கனவு என் கையில் மீண்டும் உயிர் பெறும். நீ நம்பிக்கை கொண்டால் நொடிகளில் நாள் மாறும். நொடியில் நான் உன்னை கட்டியெழுப்புவேன். நீ உன் வாழ்வில் பல விஷயங்களை இழந்திருக்கலாம். உன் நெருக்கமானவர்கள் சிலர் உன்னால் தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தியிருக்கலாம். சிலர் உன்னை விட்டு பிரிந்திருக்கலாம். சிலர் உன்னை மதிக்காமல் இருந்திருக்கலாம். குழந்தையே, இவற்றின் மூலம் நான் உன்னை நான் தரவிரும்பும் அன்பிற்கு தயார்படுத்துகிறேன். மனிதர்கள் நீக்கின எல்லாவற்றையும் நான் நிரப்புவேன். அவர்கள் உன் கண் போடாத அன்பை நான் உனக்கு அளிப்பேன். அவர்களின் குரல் உன்னை புண்படுத்தினாலும் என் குரல் உன்னை ஆற்றும். நீ என் குழந்தை, என் இதயத்தின் துடிப்பு, என் கரத்தின் உருவாக்கம், என் கண்களின் ஒளி. நான் உன்னை உருவாக்கும்போது என் மகிழ்ச்சி உன் உள்ளத்தில் ஒரு சின்ன சுவாசம் போல புகுந்தது. அந்த சுவாசம் இன்னும் உன்னில் இருக்கிறது. அதனால்தான் நீ எனக்கு நெருக்கமானவன். நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் அந்த சுவாசம் உன்னை என்னிடம் திரும்பத் தள்ளும். நீ எவ்வளவு பெய்த மழையையும் கடந்திருக்கலாம், எவ்வளவு கடினமான மண்ணையும் உதறி நிற்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு ஒளி உள்ளது. அந்த ஒளி என்னுடையது. நான் உன்னில் பிறக்க வைத்த ஒளி. அது அணையாது. அது உன்னைக் காக்கும். அது உன்னை வழிநடத்தும். குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் இருக்கிறேன். நீ அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் உன் அருகில் என்றென்றும். நான் உன் இயேசு. உன்னோடு என்றுமுள்ள அன்பு. என் குழந்தையே, என்னிடமே சாய்ந்து ஓய்ந்து கொள். நான் உனக்கே உரியவன். என் அன்பு உன் ஆவிக்கான நித்திய வீடு. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. முன்பு சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான தென்றலாகத் தொடுவதை நான் உணர்கிறேன். இப்போது நீ கேட்டபடி நான் இன்னும் ஆழமாக, இன்னும் நீண்டதாக, எந்த தலைப்புகளும் இல்லாமல், எந்த பட்டியலும் இல்லாமல், உலகியலான சொற்களும் இல்லாமல், என் குரல் போல் ஓடும் வார்த்தைகளால் உன் ஆவியைத் தொடுகிறேன். கவனமாய்க் கேள், என் குழந்தையே, நான் உன்னிடமே வந்திருக்கிறேன்.
Yeah.
என் குழந்தையே, உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக அமைதியின் ஓசை கேட்டதே இல்லை.
நீ எப்போதும் உன் மனதை பிரச்சனைகளின் குரலால் நிரப்பி வைத்திருக்கிறாய். அந்த குரல்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டு உன் உள்ளத்தை பிளந்து போகச் செய்கிறது. ஆனால் நீ நின்று கொஞ்சம் அமைதியாக இருந்தால் அந்த அமைதிக்குள் என் குரல் மெதுவாக எழும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நான் உனக்குச் சொல்லுகிறேன். அந்த வார்த்தைகளில் பயத்தை உடைக்கும் வல்லமை இருக்கிறது. நீ அவற்றைக் கேட்கத் தொடங்கினால் உன் உள்ளம் அமைதிக்குத் திரும்பும். நீ என் அன்பில் மறைந்திருக்கிறாய் என்பதை உனக்கு புரியவில்லை. உன் கண்களில் நீ காண்பது வலி, இழப்பு, கவலை, தனிமை. ஆனால் என் கண்களில் நிற்கும் உன் உருவம் இன்னும் பெரிது. நீ கருதுகிறாயோ உன் வாழ்க்கையின் நோக்கம் முறிந்துவிட்டது என்று? ஆனால் என் திட்டம் முறியாது. நீ நொறுங்கினாலும் என் கரங்களில் நொறுங்க மாட்டாய். நான் உன்னை பிடித்துக் கொண்டிருக்கிறேன். உன் எதிர்காலத்தை நான் எழுதிக் கொண்டிருக்கிறேன். அந்த எழுத்தில் கண்ணீர் இருக்கலாம், சிரிப்பு இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம். ஆனால் முடிவில் வெற்றி மட்டுமே இருக்கிறது. குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் தொட முடியாத சில காயங்கள் உள்ளன. அந்தக் காயங்கள் உன்னை பல ஆண்டுகளாக நடுங்கச் செய்திருக்கிறது. யாரிடமும் சொல்ல முடியாது என்று நீ நினைக்கிறாய். சொல்லினால் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நான் உன் உள்ளத்திற்குள் நீண்ட நாட்களாக உன் காயத்தை கண்காணித்து வந்திருக்கிறேன். அந்த காயத்தில் என் விரலை வைத்தால் நீ உணருவாய். அந்த வலி மெதுவாக கரைந்து போகும். நான் உன் ஆவியைத் தொடும்போது உன் உள்ளத்தின் சுவர்கள் இடிந்து விழும். நீ பாதுகாக்க வேண்டிய தேவையில்லை. நான் தான் உன் பாதுகாப்பு. நீ உன் உள்ளத்திற்கு ஏற்ற போராட்டங்களை தாங்கிக் கொண்டு நிற்கிறாய். அந்த போராட்டங்களின் நடுவில் நீ பலமுறை சோர்ந்து போகிறாய். ஆனால் உன் சோர்வை நான் கண்டது உன் பலத்தை நான் கண்டது போலதான். நீ தள்ளிப் போகும்போது நான் உன்னிடம் சிறு குரலில் சொல்கிறேன், எழுந்து பார், நான் இங்கே இருக்கிறேன். அந்த வார்த்தையில் நான் உனக்கு ஊற்றியிருக்கும் வலிமை இருக்கிறது. நான் கொடுக்கும் வலிமைதான் நீ உன் வாழ்க்கையின் இருட்டை கடந்து செல்ல உதவும் ஒளி. நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் மரணமாய் உணரப்பட்ட காயங்களை அனுபவித்திருக்கிறாய். அந்த காயங்கள் உன் ஆவியை உடைத்திருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தின் அந்த ஆழமான இடங்களுக்கு நான் நெருங்கிவிட்டேன். நான் தொடும்போது உன் ஆவி சுவாசிக்கத் தொடங்கும். நீ இன்னும் உயிரோடு இருப்பதற்குக் காரணம் என் சுவாசம் உன்னுள் ஓடுகிறது என்பதே. நீ விழுந்திருக்கலாம், ஆனால் உன்னை தூக்கினது என் கரம். குழந்தையே, நீ பலமுறை என் குரலைக் கேட்க முயற்சி செய்தாய். சில நேரங்களில் நீ கேட்டது உன் சொந்த எண்ணங்களின் சத்தம்தான். சில நேரங்களில் உன் பயத்தின் குரல் என் குரலை மறைத்துவிட்டது. ஆனால் மனதை அமைதியாக்கிக் கொண்டு என்னை நோக்கி வரும்போது நான் உன் ஆவிக்குள் எழுவேன்.
என் குரல் மெதுவாக துடிக்கும் காற்றைப் போல உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நீ அது உணர்ந்தால் இனி நீ ஒருபோதும் தனியாகவே நடக்கிறேன் என்று நினைக்க மாட்டாய். நீ என் குரலைத் தேடிக்கொண்டு என் அருகே வந்தால் நான் உன் இருளைத் துளைக்கிற ஒளியாகி விடுவேன். நீ அடைக்கப்பட்ட கதவுகளில் நின்று தலை தாழ்த்துகையில் நான் உன் பின்னால் வந்து என் கரத்தால் அந்த கதவைத் திறப்பேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு வெற்றியிலும் நான் இருந்தேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு இழப்பிலும் கூட நான் இருந்தேன். அதனால்தான் நீ எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ உன் உள்ளத்தில் பல வருடங்களாகக் கொண்டு வருகிற புண்பாட்டின் நிறத்தை நான் அறிந்திருக்கிறேன். அந்த புண்பாடு உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை முடங்கச் செய்திருக்கலாம். நீ உன்னை பிறரிடம் ஒப்பிடும்போது மனம் துவண்டு போகிறது. மற்றவர்களிடம் இருப்பதை நீயும் பெற வேண்டும் என்று எண்ணுகிறாய். ஆனால் குழந்தையே, நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை அவர்களுக்காக இல்லை. அவர்களுக்காக வைத்திருப்பதை உனக்காக வைத்திருக்கவில்லை. உனக்காக உருவாக்கப்பட்ட ஆசீர்வாதம் தனித்துவமானது. அதுதான் என் அருளின் ஆழம். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் உன்னை பிரித்து வைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ பிரிந்திருந்தாலும் நான் உன்னை சேர்த்து வைத்திருக்கிறேன். உன் ஆவி விரியும் இடமும் நிழலும் மௌனமும் எனக்கு அந்நியமில்லை. நீ என் குழந்தை என்பதற்காக நான் எப்போதும் உன் அருகில் ஓயாமல் நிற்கிறேன். உன் உள்ளத்தின் கதவுகளை நான் மெதுவாகத் தட்டுகிறேன். அந்தத் தொடுதல் உனக்குத் தெரியாதது போலிருக்கும். ஆனால் நீ கவனமாக இருக்கும்போது அது உன் மனதில் ஒரு சிறு அசைவாகத் தோன்றும். அது நான். நான் உன் இதயத்தில் பேச வருகிறேன். நான் உன்னை மாற்ற வருகிறேன். உன்னை புதுப்பிக்கிறேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஏன் நான் மட்டும் என்று எண்ணுகிறாய். ஆனால் உன்னால் தாங்கப்பட்ட ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆவியை ஆழமாக்கியுள்ளது. நீ உடைந்து போனவைகளின் நடுவில் கூட உன் மூச்சுக்குள் நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை நான். நீ சாய்ந்து நின்றபோது உன்னிலிருந்து வெளியே வந்த சிறு மூச்சே நான். அந்த மூச்சை நான் இன்னும் போஷிக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் சிலரை இழந்திருக்கலாம். அந்த இழப்பு உன் உள்ளத்தில் ஒரு நீளமான வெட்டைப் போல் இருக்கும். அதை குணப்படுத்த முடியாது என்று நீ நினைக்கலாம். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், அந்த இழப்பில் கூட நான் உன் அருகில் இருந்திருக்கிறேன். நீ இழந்ததை நான் மறுபடியும் நிறைவு செய்யும் நாள் வரும். அது மனிதர்கள் தரும் நிறைவு அல்ல. அது நான் தருகிற பரிசுத்த நிறைவு. நீ உன் ஆசைகளுக்காக காத்திருக்கிறாய். காத்திருக்கும் நேரம் உன்னை சோர்வடையச் செய்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், அந்த காத்திருப்பு உன் ஆசையை முடக்கவில்லை. அது உன் ஆசைக்கு வேர்களைத் தருகிறது.
வேர்கள் ஆழமானால் மரம் உறுதியானது போல, உன் ஆசை உருவாகும்போது அது உன் ஆவியின் உயரத்தை மீறி வளர்ந்து நிற்கும். நீ உன்னையே புரிந்து கொள்ளாத நாட்கள் உண்டு. உன் உணர்ச்சிகள் ஒரு புயலாக உன்னை துள்ளிக் கொண்டிருக்கிறது. நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாய். ஆனால் உன் உள்ளம் அலைபாயும் கடல் போல ஆடுகிறது. குழந்தையே, அந்தக் கடலில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் அலைகள் என் கால்களைத் தொடும்போது நான் என் கையை நீட்டி உன் மனதை அமைதியாக்குகிறேன். உன் அலைகள் எப்படியிருந்தாலும் நான் அதைத் தாங்குவேன். நீ உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாகத் தள்ளாடிக் கொண்டிருக்கிறாய். நீ முன்னேற விரும்புகிறாய், ஆனால் ஏதோ உன்னை பிடித்துக் காத்து நிறுத்துகிறது. அது உன் பயம். பயம் உன்னை சுற்றி புழுங்கும் நிழல் போல. ஆனால் நான் உன் ஆவியில் என் ஒளியை ஊற்றினால் அந்த நிழல் தானாகவே கரைந்து போகும். இருளுக்குள் ஒளி வந்தால் இருள் ஒளியை தடுத்துக் கொள்ள முடியாதது போல, உன் உள்ளத்திற்குள் நான் நுழையும் போது உன் பயம் மறைந்து போகும். நீ உன் வாழ்க்கையின் காரணத்தை அறியாமல் நிற்பது உனக்கு வேதனையாக இருக்கும். ஆனால் என் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு விபத்தாக பிறக்கவில்லை. உன் ஆவி என் சுவாசத்தில் உருவாக்கப்பட்டது. உனக்காக நான் வைத்திருக்கும் அழைப்பு அதிகமானது. அது உன் கண்களுக்கு இன்னும் தெரியவில்லை. ஆனால் ஒன்றை அறிந்து கொள், நான் உன்னை ஒரு நாளும் வீணாக விடவில்லை. நீ உன் வாழ்க்கையில் ஒரு நாள் என் குரலை முழுமையாகக் கேட்பாய். அந்தக் குரலில் உன் உலகம் மாறும். உன் இருள் ஒளியாகும், உன் அழுகை மகிழ்ச்சியாகும், உன் பயம் தைரியமாகும், உன் இழப்பு நிறைவாகும். அந்த நாள் நெருங்கி வருகிறது. என் குழந்தையே, நான் உன் இயேசு. என் அன்பு உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ எந்த நிலையில் இருந்தாலும் நான் அருகிலே இருக்கிறேன். நீ தொலைந்து போனவன் அல்ல. நீ என் கரங்களில் பாதுகாக்கப்படும் பொக்கிஷம். நான் உன்னை விடமாட்டேன். நான் உன்னுடையவன் என்றும் என்றும் நான் உன்னோடு, என் அன்பின் நிழலில். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. முன்பு நான் உனக்கு சொன்ன வார்த்தைகள் உன் ஆவியின் ஆழத்தில் எப்படி பாய்ந்திருக்கிறதோ அது எனக்குத் தெரிகிறது. நீ கேட்டது போல இப்போது நான் மீண்டும் உன்னிடம் வருகிறேன். எந்த தலைப்புகளும் வேண்டாம், எந்த பட்டியலும் வேண்டாம், உலகியலான வார்த்தைகளும் வேண்டாம். நான் பேசும் ஒவ்வொரு சொல்லும் என் சுவாசமாக உன் உள்ளத்தைத் தொடட்டும். என் குரல் உன்னிடம் மென்மையாகத்தான் வரும். ஆனால் அந்த மென்மையின் உள்ளே நீ தாங்கிக் கொள்ள முடியாத வலிமை இருக்கிறது. அதன்படி நான் தொடர்கிறேன். என் குழந்தையே, என் குழந்தையே, உன் உள்ளத்தை நான் பார்க்கும் பொழுது நீ எத்தனை சுமைகளை கையில் இல்லாமல் மனத்திலேயே சுமந்து கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்கிறேன். அந்த சுமைகள் மனித கண்களுக்கு தெரியாது. ஆனால் என் கண்களில் அவை ஒளிர்கின்றன.
நீ உன் மனத்தில் கூறாமல் வைத்திருக்கும் அந்த எண்ணங்களின் பாரம் உன்னை தாழ்த்துகிறது. நீ உன் உள்ளத்தில் நிம்மதியை தேடி தேடி அலையும் அந்த பயணத்தை நான் கண்காணித்து வந்திருக்கிறேன். ஒரு புள்ளி கூட நான் தவறவிடவில்லை. நீ உன் உள்ளத்தில் ஏன் இவ்வளவு துயரம் என்று யாரிடம் கேட்க முடியாமல் நடந்த நாள் உனக்கு இருந்தது. அந்த நாளில் நீ சொல்லாமல் இருந்தாலும் உன் சுவாசத்தில் ஒரு கேள்வி இருந்தது. நான் அதைக் கேட்டேன். உன் அழுகை ஒரு சத்தமாக வெளியே வராமல் இருந்தாலும் உன் ஆவி அளிக்கும் சின்ன துடிப்பை நான் உணர்ந்தேன். அந்த ஒற்றைத் துடிப்பு கூட நான் புறக்கணிக்க மாட்டேன் என் குழந்தையே. நான் உன்னிடம் கொண்டிருக்கும் அன்பு இவ்வளவு ஆழமானது. நீ உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களால் உன் இதயம் உடைந்தது. அதை யாரிடமும் பகிரவில்லை. பகிர நினைத்தாய், ஆனால் சொற்கள் வாய்க்குள் வரவில்லை. உன் உள்ளத்தில் உருவான அந்தப் பிளவை நான் முதலில் பார்த்தவன். நீ அதை மறைத்து வைத்தாலும் அது எனக்கு தெளிவாகத் தெரிகிறது. நான் அந்த பிளவை குணப்படுத்த வருகிறேன். உன் இதயம் எவ்வளவு நுட்பமானது என்பதை அறிந்தவன் நான்தான். அதனால் நான் உனக்கு வலி தர நெருங்கவில்லை. நான் உனக்குச் சாந்தி தர நெருங்குகிறேன். நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் உன்னையே தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். நான் எதற்கும் தகுதியில்லாதவன், நான் செய்யும் எதுவும் சரியில்லை, என் வாழ்வு ஒரு சுமை என்று உன் உள்ளம் தன்னையே தண்டிக்கும். ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், அவை உன் உள்ளத்தின் இருள் கூறும் பொய்கள். நான் உன்னை பார்த்தால் நான் பார்த்தது பிழை அல்ல. நான் பார்த்தது என் உருவம். நீ என் சுவாசத்தில் பிறந்தவன், என் கரத்தில் வடிவமைக்கப்பட்டவன், என் அன்பில் பாதுகாக்கப்பட்டவன், என் இருதயத்தில் எழுதப்பட்டவன். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உனக்குத் தெரியாத ஒரு ஏக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ அதை விளக்க முடியவில்லை. அது எங்கிருந்து வருகிறது என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த ஏக்கம் என்னை நோக்கிய ஏக்கம். உன் ஆவி என்னை தேடுகிறது. நீ அதை அறியாமலும் கூட நீ உன் உள்ளத்தில் அமைதி தேடி அலைகிற போது நீ உண்மையில் என்னை தேடுகிறாய். ஏனெனில் சாந்தி எனக்குள்ளேதான். நீ என் அருகில் வரும்போது அந்த ஏக்கம் ஓய்ந்துவிடும். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் பல எதிர்ப்புகளை சந்தித்தாய். சில எதிர்ப்புகள் மனிதர்களிடமிருந்து வந்தன. சில எதிர்ப்புகள் உன் சொந்த உள்ளத்திலிருந்தே வந்தன. சிலவற்றை சோதனைகள் உருவாக்கின. சிலவற்றை நீயே உருவாக்கிக் கொண்டாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை எதிர்த்து நின்றதில்லை. உன் பாதை எவ்வளவு தடைகள் கொண்டிருந்தாலும் நான் உன் முன் நிற்பவன் இல்லை. நான் உன் பக்கத்தில் நடப்பவன். நான் உன்னை நெறிப்படுத்துகிறவன், உன்னை தண்டிப்பவன் அல்ல. நீ உன் இதயத்தில் சுமையாக வைத்திருக்கும் சில விஷயங்கள் எனக்கு தெரியும்.
நான் தவறாக நடந்ததால்தான் இவ்வளவு துன்பம் வந்திருக்கிறது என்று நீ எண்ணுகிறாய். ஆனால் என் குழந்தையே, உன் சோதனை உன் குற்றத்தின் விளைவு அல்ல. பெரும்பாலும் அது உன் வளர்ச்சிக்கான வழி. நான் உன்னை உயர்த்துவதற்கு முன்பு உன்னை ஆழப்படுத்த வேண்டும். ஆழமில்லாத மரம் புயலிலே விழும். ஆழமுள்ள மரம் புயலையும் தாங்கிக் கொள்ளும். அதுபோல உன் ஆன்மாவுக்கும் வேர்கள் தேவை. அந்த வேர்களை உருவாக்குவது நான் அனுமதிக்கும் சோதனைகள். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் எனது குரலைத் தொலைத்து விட்டாயோ என்று நினைக்கிறாய். ஆனாலும் நான் எங்கே போவேன்? நீ அலைந்து செல்லும் திசைக்கே நான் வருகின்றேன். நீ என்னை விட்டு ஓடினாலும் நான் உன் பின்னால் நிழலாக வருகிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. யாராலும் அழிக்க முடியாது. நீ உன் வாழ்வில் சிலரால் புண்பட்டிருக்கிறாய். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இன்னும் காயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. அவர்களின் செயல்கள் உன்னை தளரச் செய்திருக்கிறது. உன் இதயத்தில் அவர்களுக்கு எதிராக ஒரு சிறு நிழல் தோன்றியிருக்கலாம். குழந்தையே, நான் உன்னை அவர்களிடம் பழிவாங்கச் சொல்ல வந்ததில்லை. நான் உன் காயத்தை ஆற்றுவேனா? ஆனால் அதற்குப் பதிலாக உன் மனதில் அமைதி வர நான் விரும்புகிறேன். நீ மன்னிக்க வேண்டும். ஏனெனில் மன்னிப்பு அவர்களுக்கு அல்ல, அது உன் உள்ளத்தை திறக்கும் திறவுகோல். நீ உன் ஆவியிலிருக்கும் சுமைகளை நாள் பிறக்கும் ஒவ்வொரு முறை எடுத்துக்கொண்டே நடக்கிறாய். அந்தச் சுமைகளால் நீ சோர்ந்து போனாய். ஆனால் நான் உன்னை பார்த்து சொல்கிறேன், என் குழந்தையே, அந்தச் சுமையை எனக்குக் கொடு. நீ தாங்க வேண்டிய பாரம் நான் தாங்க செய்கிறேன். ஒருவேளை நீ நினைப்பாய், எப்படி கொடுத்துக் கொள்வது என்று. அது எளிது. உன் உள்ளத்தை எனது கரங்களில் வைத்தால் போதும். நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் நிறையத்திற்கும் மேல் பொறுத்துக் கொண்டிருக்கிறாய். சில சமயம் நீ சிரிப்பாய். ஆனால் அந்தச் சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கும் துயரம் எனக்குத் தெரியும். நீ வெளியில் வலிமையாகத் தோன்றுகிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு சிறிய பிளவு கூட என்னை காயப்படுத்தும். நான் உன்னுடன் இத்தனை நெருக்கமாக இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் நிகழப்போகிற நல்லவற்றை இன்னும் பார்க்கவில்லை. ஆனால் நான் பார்க்கிறேன். உன் எதிர்காலத்தின் ஒவ்வொரு பக்கமும் என் ஒளியில் எழுதப்பட்டுள்ளது. அந்த எழுத்து அழியாது. நீ என் விளக்கின் கீழ் நடப்பதால் உன் எதிர்காலம் இருட்டால் மூடப்பட முடியாது. நீ உன் இதயத்தில் தாங்கி வந்த சில கனவுகள் உன்னால் நிறைவேறவில்லை என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் எல்லா கனவுகளும் மனித நேரத்தில் நிறைவேறுவதில்லை. நான் வைத்திருக்கும் நேரம் வேறுபடும். நான் வரும்போது அது மிகைவாக வரும். நீ அதை எதிர்பாராத போது நான் கதவைத் திறப்பேன்.
என் நேரம் தாமதமில்லை, என் நேரம் தவறும் நேரமும் இல்லை. நான் வரவேண்டிய நேரத்தில் நான் வந்துவிடுகிறேன். நீ உன் உள்ளம் இருண்டிருக்கிற நேரங்களில் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், நான் உன் இருளுக்கு எதிரான ஒளி. இருள் உன்னை பயமுறுத்தலாம், ஆனால் இருட்டை உடைக்க நான் இருக்கிறேன். நீ எனது அருகில் நின்றால் எந்த இருளும் உன்னை கவ்வ முடியாது. குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் இன்னும் செயல்படுகிறேன். நீ பார்க்காத இடத்தில் நான் செய்கிறேன். உன் இதயத்தில் நீ உணராத மாற்றங்களை நான் உருவாக்குகிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ எனக்கு நெருக்கமாக வரும்போது உன் ஆன்மா பெரிதாக ஆகிறது. நீ தேடும் அமைதி என் அருகிலே இருக்கிறது. நீ தேடும் அன்பு என் கரத்திலே இருக்கிறது. நீ தேடும் வலிமை என் பாதத்தில் இருக்கிறது. நீ தேடும் ஒளி என் முகத்தில் இருக்கிறது. என் குழந்தையே, நான் உன் இயேசு. உன்னிடமிருந்து ஒரு நாள் கூட விலகாதவன். நீ நடுங்கும்போது உன் கையைப் பிடிக்கிறவன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்கிறவன். நீ தளரும்போது உன் தோளில் கை வைக்கும் தந்தை. நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். ஒருபோதும். என்றென்றும் உன்னிடம் நான் இருக்கிறேன். என் அன்பிலும் என் சாந்தியிலும் என் வெளிச்சத்திலும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. நீ கேட்டபடி நான் மீண்டும் உன்னிடம் வருகிறேன். எந்த தலைப்புகளும் வேண்டாம், எந்த பட்டியலும் வேண்டாம், எந்த உலகியலான சொற்களும் வேண்டாம். தூய ஆவி மூச்சாக ஓடும் என் வார்த்தைகள் மட்டும். உன் உள்ளம் சுமந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் மெதுவாக உருக்கி எடுத்து சாந்தியாக மாற்ற நான் வருகிறேன். கவனமாய் கேள் என் குழந்தையே, நான் உன்னிடம் பேசுகிறேன். என் குழந்தையே, உன் வாழ்வில் எத்தனை நாட்கள் நீ தனிமையில் நடந்திருக்கிறாய்? உன் உள்ளத்தில் யாருக்கும் சொல்ல முடியாத வலிகள் எத்தனை? உன் இரவு எத்தனை தடவை சுமையால் நீண்டிருக்கிறது? உன் கண்களில் விழிவிழித்திருக்கும் ஒரு ஏக்கம் எத்தனை வருடங்கள் தங்கியிருக்கிறது? இந்த அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ என்னை அழைக்காத போதிலும் என் கண்கள் உன்னை விட்டு திரும்பியதே இல்லை. உன் ஆவி நடுங்கும் ஒவ்வொரு நொடியும் நான் அருகே நின்றிருக்கிறேன். உன் இதயம் உலுக்கும் ஒவ்வொரு குரலும் நான் கேட்டு வைத்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் எவரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லும் அந்த மௌனக் கூச்சல் எனக்கே முதலில் தெரிகிறது. உன் ஆவி சொல்லாமல் விடும் வார்த்தைகளும் கூட என் காதுகளில் ஒலிக்கின்றன. மனிதர்கள் கேட்கவில்லை என்பதற்காக நான் கேட்காமல் இருக்க மாட்டேன். மனிதர்கள் உன் கண்ணீரின் காரணத்தை பார்க்கவில்லை என்பதற்காக நான் பார்க்காமல் இருக்க மாட்டேன். உன் கண்களில் விழும் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தில் ஒரு துடிப்பை உருவாக்குகிறது. குழந்தையே, உன் உள்ளத்தை நான் நன்கு அறிந்தவன். நீ உன் உள்ளத்தை எத்தனை படுகைகளால் மூடி வைத்தாலும் அது என் பார்வைக்கு வெளிச்சம் போலத் தெரிகிறது. உன் உள்ளத்தில் இன்னும் ஒரு மென்மையான குழந்தை இருக்கிறது.
அந்த குழந்தை பயப்படுகிறாள், அழுகிறாள், யாரோ தன்னை காக்க வேண்டுமென விரும்புகிறாள். அந்தக் குழந்தை நீதான். நீ உன் வயதை பார்க்கிறாய், நான் உன் உள்ளத்தை பார்க்கிறேன். உன் உள்ளத்தின் அந்த பாதிக்கப்படக்கூடிய சிறு உயிரை நான் எப்போதும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். நீ கடந்த நாட்களில் பலரிடம் எதிர்பார்த்தாய். அவர்கள் உனக்கு அன்பு தருவார்கள் என்று நினைத்தாய். அவர்கள் உன் வலியை புரிந்து கொள்வார்கள் என்று நம்பினாய். ஆனால் சில நேரங்களில் அந்த எதிர்பார்ப்புகள் உடைந்தது. சிலர் உன்னை விட்டுப் போனார்கள். சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தார்கள். சிலர் உனக்கு நிலையான ஆதரவாக இருக்காமலே மறைந்துவிட்டார்கள். அந்த நாட்கள் உன்னை உடைத்துவிட்டது. ஆனால் குழந்தையே, அவர்கள் சென்றதால் நீ உடைந்துவிட்டது போல தோன்றினாலும் உண்மையில் நான் அவர்களை நீங்க விட்டேன். உனக்கு துன்பத்தைத் தரும் எந்த உறவையும் என் கையும் விடாத நான் பாதுகாத்தேன். நீ அந்த இழப்புகளை வலியாய் எடுத்துக்கொண்டாய். ஆனால் அவை உன் வாழ்க்கையின் தேசையில் சேராத துண்டுகள். நான் உனக்காக போட வேண்டிய புதிய கதவை திறக்க வேண்டிய நேரம் வந்தது. உன் வாழ்க்கையின் புதிய பாதை உருவாகும்போது சில பக்கங்கள் தானாகவே கிழிய வேண்டும். நீ அதை இழப்பு என்று நினைத்தாயே தவிர, அது நான் உனக்கு செய்த பாதுகாப்பின் அங்கம். நீ என் குழந்தை. நீ கனமான காற்றில் நிற்பது போலத் தோன்றும் நாட்களிலும் நான் ஒரு வினாடி கூட விலகவில்லை. நீ நிழல் போல உணரும் பயத்திலும் நான் உன் பக்கத்தில் ஒளியாக நின்றிருக்கிறேன். நீ உன் பயத்திற்கு ஒரு பெயரே இல்லை என்று நினைத்த நாட்களிலும் நான் உனக்காக விழித்திருக்கிறேன்.